வணக்கம். அடுத்த ஈவெண்ட் சேலத்துக்கு அப்புறம் எங்கே போடலான்னு டிசைட் பண்ணுறச்சே என் டீம் வந்து திரும்பி மெட்ராஸ்லேயே பண்ணலாம், லாஸ்ட் டைம் நிறைய பேர் வர முடியலன்னு சொன்னாங்க. டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். கீழே லிங்க் இருக்குது, யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் வீக்காக இருக்குது, நிறைய நியூஸ் இருக்குது வீக்காக இருக்கிறதுக்கு. எவ்வளோ நாளைக்கு வீக், எவ்வளோ நேரத்துக்கு வீக்காக இருக்க விடுவாங்கங்கிறது தான் கேள்வி. பட் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. அட் எவ்ரி ரைஸ் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் இப்போ சில மேகசின்ஸ் என்ன பேப்பர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. ஸோ ஒரு சைடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்னொரு சைடில் எஃபிஐ அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் விற்கிறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டே ஒரே டவுனில் இருக்குது. பிட்காயின் வந்து 12 மாதம் லோ கிட்ட போயிட்டுருக்கு. இயரில் வந்த என்டையர் ப்ராஃபிட் அவுட் அப்படிங்காங்க. நடுவில் ஒரு டிப்பு வந்தது. அதனால் சில பேர் வந்து 7 மந்த் லோங்கிறாங்க, சில பேர் வந்து entire profit of the year wipe out ஆகிடுச்சுங்கிறாங்க. ஆக மொத்தம் பிட்காயின் 92,000 கிட்ட வந்துருச்சு. கோல்டும் கரெக்டாக இருக்குது, 4,070 கிட்ட இருக்குது. அதனால ஓவராலாக மார்க்கெட் வந்து வீக்காக இருக்குது. சில்வரும் கரெக்டாக இருக்குது. 170 ரூபா பையிங் ரேட்டு, செல்லிங் ரேட்டு அப்படியே 20லேருந்து 30,000 ரூபா கம்மியாக இருக்குது. இதுதான் ஓவராலாக மார்க்கெட் இருக்கிற செய்தி. ஆர்பிஐ ரூபாவை 88.60 மெயின்டைன் பண்ணுது. அது அப்படி மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரேட் டெபிசிட் ஃபிகர்ஸ் வந்திருக்கு. ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது பேசிக்கலி நம்ம என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் குட்ஸு, நம்ம என்ன இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு. எப்போதுமே நம்மளுக்கு வரலாறு ரொம்ப பிடிக்கும். 75 வருஷம் இந்தியா வரலாறுல இல்லாமல் ஒரே மாதத்தில் $41 பில்லியன் வந்து நம்ம டெஃபிசிட்டு $41.8 பில்லியன் நம்ம கம்மியாக எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இம்போர்ட் பண்ணது அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அரசாங்கம் என்ன சொல்லுது, பாவி மக்களே, நீங்கள் கோல்டு வாங்கிட்டீங்க, நீங்கள் வெள்ளி வாங்கிட்டீங்க, அதனால தான் இந்த ப்ராப்ளம். நீங்கள் வெள்ளியும் கோல்டும் வாங்கலைன்னா இந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளியும் கோல்டும் சேர்த்தேன்னா நீங்கள் ஒரு 6-7 பில்லியன் டாலர் வேணால் எடுத்துக்கணும். மீதியெல்லாம் என்னன்னு நம்ம கேட்கக்கூடாது, கேட்டால் தப்பாயிடும். ஓவராலாக என்ன ப்ராப்ளம்னா ட்ரம்ப் பாகவதர் போட்ட 50% டேக்ஸு வேலை செய்யுது. இந்த ஊர் வாட்டி நம்ம ஊர்லேருந்து கிறிஸ்மஸுக்கு லெதர் குட்ஸும் போல், ஜெம்ஸும் ஜுவல்லரியும் போல் திருப்பூர்லேருந்து பெருசாக துணியும் எக்ஸ்போர்ட் ஆகல அமெரிக்காவுக்கு. அதுதான் இதில் காட்டுது. அது வந்து ரூபாவை பயங்கரமாக இம்பேக்ட் பண்ணணும். ரூபா இதுக்கு ரியாக்ட் ஆகி பொத்துன்னு விழுந்திருக்கணும். ஆனால் ரூபா ஸ்டெடியாக நிற்கிறதுனா அண்ணன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏதோ வேலை செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ நாளைக்கு மார்க்கெட்டை டிஸ்டார்ட் பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன டே ரேட்டில் போச்சுன்னா என்னென்னா, ஒரு 15 மாதம் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இம்போர்ட்டுக்கு தான் உங்ககிட்ட காசு இருக்குது. அதனால ரூபா மேலே ப்ரெஷர் வரும். இது பேர் இம்போர்ட் கவரேஜ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. கவலைப்படாமல் இருந்தோம் நம்ம ஒரு காலத்தில். இப்போ கவலை கேள்விக்குறியாக ஆயிடுச்சு. ஏன் கேள்விக்குறியாயிடுச்சுன்னா, முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நெட்டு இன்விசிபிள்ஸுன்னு கொண்டு வருவோம். இன்விசிபிள்ஸுங்கிறது என்னென்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸு, அதுக்கப்புறமா வந்து வெளிநாட்டு இந்தியர்கள் பணம் ஊருக்கு இந்தியாவுக்கு அனுப்புறது, அதை சேர்த்து நம்ம அப்படி கொஞ்சம் பாசிட்டிவாக தலையை தூக்கி நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம். ப்ளஸ் ஃபாரினர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் சேர்த்து நம்மளுக்கு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் பாசிட்டிவாக இருக்குது. அதனால் கையில் இருக்கிற டாலரை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற நிலமையில இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸு அப்படியே படுத்துருச்சு, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ ஃப்ளாட்டை சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் எடுத்தோன்னா ஒரு $20 பில்லியன் குறையுது. $21.8 பில்லியன் ஆக்சுவலி சாஃப்ட்வேரை கன்சிடர் பண்ணிட்டோன்னா இருக்கிற டெஃபிசிட்டு. இந்த 21.8இல் நம்ம ஆளுங்க என்ன முக்கி முக்கி பணம் அமிச்சாலும் $21.8 பில்லியன் ஒரு மாதத்தில் அனுப்ப மாட்டாங்க. அது வந்து ஒரு மாதத்துக்கு 7-8 பில்லியன் டாலர் அமிச்சா பெருசு. ஸோ அந்த 13-14 பில்லியன் டாலர் கேப்பை நார்மலாக எஃப்ஐஐ வந்து பணம் போடுறதும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுலேயும் தான் நம்ம மேக்கப் பண்ணோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மார்க்கெட்டை மேலே எடுத்து வச்சதுனால இங்கே இருக்கிற கம்பெனியை பணத்தை இந்தியாவிலேருந்து வெளில எடுத்துன்னு போகிறாங்களே தவிர ஃபாரினர் பணத்தை உள்ளே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இந்த வெளில எடுத்துன்னு போனவங்க பட்டியல் நான் படிக்கட்டோம்னா, வேர்ல்பூல் பணம் எடுத்துகிட்டு போயிருக்கிறான், எல்ஜி எடுத்துகிட்டு போயிருக்கிறான், ஹியூண்டாய் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். அதை தவிர இந்த start up India, stand up India, crawl இந்தியான்னு ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஃப்ரென்சி ஒன்று க்ரியேட் பண்ணிங்கல்ல, அதில் பணம் போட்டவன் தான் கூட இந்தியாவில் பப்ளிக் இஷ்யூ போட்டு பணத்தை வெளில எடுக்கணும். இப்போ குரோவில் நிறைய எஃப்ஐஐலாம் பணம் போட்டிருப்பான். இந்த பப்ளிக் இஷ்யூவில் குப்புன்னு மேலே ஏறணுன்னா அவன் கொஞ்சம் காசை வெளில எடுத்தான். அதே மாதிரி லென்ஸ் கார்ட்டில் போட்டவனும் கொஞ்சம் வெள்ளைக்காரன்னா காசு எடுத்துட்டான். ஸோ இந்தியாவிலேருந்து காசு வெளில போகிறதே தவிர இந்தியாவுக்குள்ளே காசு வரமாட்டேங்குது.
எஃப்ஐஐயில். ஸோ அதனால் $8 பில்லியன் நம்ம ஆளுங்க உள்ளே கொண்டு வந்தாலும் $2-3 பில்லியன் வெளில போகுது. அதனால் இந்த ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு நேச்சுரலாக ஒன்று பண்ணணும்னா ரூபாவை கீழே இறங்க விட்டால் ப்ரெஷர் அட்ஜஸ்ட் ஆகும். ஆனால் நம்ம கௌரவத்துக்கு பார்த்துட்டு ரூபாவை அட்ஜஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கணும். ரூபாவை அட்ஜஸ்ட் பண்ண விட்டால் 91 92ன்னு போனால் கொஞ்சம் ப்ரெஷர் குறையும். ஏன்னா வாங்கிறது குறையும், இம்போர்ட் பண்ணுறது குறையும், எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியவில்லை. இதுதான் ப்ராப்ளம். இதுக்கு கவுண்டராக தான் நம்மளுக்கு தெரியும், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு விழுந்தாலும் தங்கம் கிங்காக இங்கே இருக்கும்னு இதனால தான் சொன்னோம். அதனால தான் நம்ம கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயும் டாலர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் இன்றைக்கி தாத்பரியம். டிஜிட்டல் ரெகுலேஷனை, டிஜிட்டல் கோல்டை ரெகுலேட் பண்ணுங்கப்பா அப்படின்னு எல்லாரும் செபியை போய் கேட்குறாங்க. நாங்கள் பணத்தை போட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, கன்சியூமரை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு ஐபிஜேஏ, ஐபிஜேஏனா Indian Bullion and Jewellers Association. ஒரே நாளில் எல்லாரும் கோல்டை கேட்டால் நாங்கள் எங்கே கோல்டை கொடுக்குறது, நாங்கள் கொண்டு எடுத்து சைடில் விளையாடி இருக்கோம், அதனால் ரெகுலேட் பண்ணுங்க செபி அப்படின்னு கேட்குறாங்க. நீ காசை வாங்கி சாப்பிட்டப்புறம் எப்படி செபி ரெகுலேட் பண்ண முடியும்? அதனால் இந்த டிஜிட்டல் கோல்டில் போட்டவன் தான் காசை கோல்டாக மாற்றி எவ்வளோ சீக்கிரம் வெளில எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவங்க நல்லது. இதை பிரச்சனை வரும்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன், சீக்கிரமாகவே வந்துருச்சு. இந்தியாவும் அமெரிக்காவும் ட்ரேட் டீலை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிருங்கிறாங்க. அமெரிக்காக்காரன் இந்த அக்டோபர் ஃபிகரை பார்த்து குஷியாயிருப்பான், எப்படியும் நம்மகிட்ட தான்டா, நம்ம டேர்ம்ஸில் ஸ்ட்ராங்காக நிற்கலாம், இன்னும் ஒரு 3 மாதம் போட்டால் திரும்பி தானாக வருவாங்க அப்படின்னு கண்டிஷன்ஸை டைட்டாக போட்டிருப்பான். அவங்க இந்தியாவுக்கு அமெரிக்கா ஒரு மேஜர் ட்ரேடிங் பார்ட்னர் கிடையாது. ஆனால் அமெரிக்காவுக்கு கவலை கிடையாது. இந்தியாவுக்கு மேஜர் மார்க்கெட்டே அமெரிக்கா தான். One of the few countries நம்ம சர்ப்ளஸ் பண்ணுற ஊர். அங்கே டாரிஃப் தான் நம்ம எக்ஸ்போர்ட்டை பெருசாக அஃபெக்ட் ஆகிடுச்சு. அதனால் இந்தியா மேலே டைம் ப்ரெஷர் இருக்குது, அமெரிக்காவுக்கு டைம் ப்ரெஷர் இல்லை. சரி, இதுக்கெல்லாம் எப்படி ஐடியா பண்ணி சரி பண்ணலான்னு பார்த்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் புது ஐடியா க்ரியேட் பண்ணியிருக்கிறார். இத்தனை நாள் வெள்ளியில் தான் கஷ்டப்பட்டு ஒரு ஷார்ட்டேஜை க்ரியேட் பண்ணோம், சாவரன் கோல்டு பாண்டுன்னு ஒரு ஃபியாஸ்கோவை கொண்டோம். இப்போ அடுத்த என்ன ஃபியாஸ்கோ பண்ணலான்னு ஐஏஎஸ் யோசிச்சுட்ருக்கு. ஐஏஎஸ் என்ன சொல்லுது, பிளாட்டினம் ஜுவல்லரியை இப்போ பேன் பண்ணோன்னா இந்தியாவுக்கு நல்ல நியூஸு அப்படின்னு சொல்லி பிளாட்டினம் ஜுவல்லரி இம்போர்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ பேர் பிளாட்டினம் ஜுவல்லரி வாங்குறாங்க, அது பெருசாக ரெஸ்ட்ரிக்ட் ஆகுமான்னு தெரியல. இப்போ ஆனால் எல்லாருக்கும் இந்தியாவில் கிளப்பி விடுவாங்க இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லா இடத்துலையும் பிளாட்டினம் பிளாட்டினம்னு. ஐயா, பிளாட்டினம்னா ரொம்ப ரேர் தான். நம்ம பேங்க்கெல்லாம் பிளாட்டினமே பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கு அகேன்ஸ்டாக காசெல்லாம் கொடுக்க மாட்டோம். நம்மள அதை அஃபெக்ட் பண்ணாது, அதை பார்க்காதீங்க. அஸ்ட்ராசெனிக்காவும் சன் ஃபார்மாவும் கேன்சர் ட்ரக்குக்கு ஒன்று பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்போவோ ஒரு பழைய காலத்தில் sun pharma கன்சிடர் பண்ணதுனால நம்ம அதை வேடிக்கை பார்த்தோம். இப்போ அது ரொம்ப காஸ்ட்லி. நோவோ நார்டிஸ்க்கு அப்படிங்கிற கம்பெனி வீகோவியை இன்ஜெக்ஷன்லேருந்து டேப்லெட்டாக பிவெட் பண்ணி விலையை குறைச்சி அதை புஷ் பண்ணுறதா இந்தியா அதை டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. Natco pharma ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள்லாம் கேட்கலன்னு நியூஸில் வந்திருக்குது. அவங்க சிடிபிஆர்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனலில் நான் பேசியிருக்கிறேன். அந்த சிடிபிஆருங்கிறது அக்ரோ கெமிக்கல். அது எஃப்எம்சிங்கிற கம்பெனி கையில் இருந்தது பேட்டன்ட்டு. பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே இவன் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி ஸ்டாக்கை ரெடி பண்ணி வச்சு இறக்கிட்டான் மார்க்கெட்டில். 2 மாதத்தில் பேட்டன்ட் போகிறதுனால இதை பெருசாக பெட்டிஷன்லாம் என்டர்டெயின் பண்ண முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. அதனால் நாட்கோ சிடிபிஆரை விற்றுக்கலாம்னு சொல்லிடுச்சு. If at all ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட ஒரு 2 மாதத்துக்கு ராயல்ட்டி தான் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட் ரூல் பண்ணிடும் போல இருக்குது. ஆக மொத்தம் சிடிபிஆரை இன்னும் நாட்கோ விற்கலாம் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. கான்காலில் சிடிவி இது நாட்கோவோட எம்டி என்ன சொன்னார்னா, இப்போ அது பிரேக் ஈவன் கிட்ட வந்துடுச்சு, எபிட்டா பாசிட்டிவ் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் அதை நாங்கள் தனி கம்பெனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணாலும் பண்ணிவிடுவோம். ஏன்னா ஃபார்மசியூட்டிக்கல் வேறு, பெஸ்டிசைடு வேறு. இது ஒரு பெஸ்டிசைட் ப்ராடக்டாக பண்ணி நாங்கள் தனியாக வெளில தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. குரோ ராக்கெட்டில் ஏறிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் அது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட மார்க்கெட் கேப் பக்கம் வந்துடும். எனக்கு என்ன புரியலன்னா, குரோ வந்து through Bombay Stock Exchange or National Stock Exchange trade பண்ணணும். டைரக்ட் ட்ரேட் பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஆனால் how is Groww more profitable than Bombay Stock Exchange? And அந்த மார்க்கெட் கேப் எப்படி அப்படி வந்துடுச்சுங்க? ஒரு மேனியாக இருக்கும்போது இது மாதிரி சென்சிபிள் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வேடிக்கை தான் நம்ம பார்க்கணும். இப்போ ரிலையன்ஸ் என்ன சொல்கிறான், நாங்கள் வந்து அஜித்குமாரெல்லாம் பேக் பண்ணியாச்சு, இப்போ புதுசாக ஒரு கேம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி காட்ரேஜு, நெஸ்லே, ப்ராக்டர் அண்ட் கேம்பிளோட சேர்ந்து போட்டிக்கு இறங்க நாங்களும் தயார் அப்படின்னு நாய்க்காக சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் இறங்கிட்டோம். அதனால் நாங்கள் பெட் ஃபுட்டில் இறங்கியிருக்கோம்னு அங்கேயும் இறக்க போகிறோம். அதனால் ரிலையன்ஸு வந்து அதுக்குள்ளே இறங்கி இருக்கிறாங்க. canara bank இல் ஒரு ரேலி, அதை நம்ம கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இந்த canara bank 15 வருஷமாக தூங்கிட்டு இப்போ குப்புன்னு முழிச்சிருக்கு. இது ஏன் முழிச்சிருக்குன்னா, சில பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட பல பேங்க்ஸை மர்ஜ் பண்ண போகிறதா சொல்லி மார்க்கெட்டை தூக்கத்துக்காக பண்ண கேம் அது.
நீக்கும் நீங்கள் canara bank போனீங்கன்னா ஒரு பூத் பங்களா மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரியும், ஏன்னா நான் அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு HDFC பேங்க்கோ ICICI பேங்க்குள்ளே போனீங்கன்னா இருக்கிற ஆக்டிவிட்டியே வேறு. அதனால் இந்த மார்க்கெட்டில் ஏறினதை வச்சு நம்பிடாதீங்க, தலையில் வெள்ளத்துண்டை போட்டுருவாங்க. டாடா ஸ்டீலுக்குன்னு செய்தி, JSW ஸ்டீலுக்குன்னு செய்தி. வியட்நாம்லேருந்து இந்தியாவில் ஸ்டீல் வரதை பேன் பண்ணியிருக்கிறாங்க, anti dumping duty போட்டு. அதனால வியட்நாம்லேருந்து இந்தியாவுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு ஸ்டீல் வராது. அமேசானில் புது டெக்னிக்லாம் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ரிமோட்லேருந்து மெயில் அனுப்பிச்சிட்றாங்க, நாளையிலேருந்து நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம், உங்கள் சேவை எங்களுக்கு தேவையில்லை, ஆஃபீஸுக்கு வர வேண்டாம் அப்படின்னு அனுப்பிச்சிட்றாங்க. டிசிஎஸ் மேலே நைட்டுங்கிற லேபர் யூனியன் கேஸ் போட்டு மகாராஷ்டிராவில் லேபர் கமிஷனர் கூப்பிட்ருக்காங்க. 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குறேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக பல ரியல் நம்பரே நீங்கள் சொல்லலை, பல பேருக்கு சரியாக சம்பளம் கொடுக்கல அப்படின்னு பல பேர் வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கேஸெல்லாம் எடுத்து லேபர் கமிஷனர்கிட்ட போயிருக்காங்க, டிசிஎஸ்ஸை கூப்பிட்ருக்காங்க. டிசிஎஸ் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் பார்த்தா இன்னும் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது ஐடியில். ஐடியில் வேலை வாய்ப்பு கம்மின்னா கன்சம்ஷன் இந்தியாவில் எப்படி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.